ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றி மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் சாத்தியமானது என்று பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் எதிர்கால சந்ததியினருக்கான போக்குவரத்து என்ற தலைப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய பிரதமர், மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் பெங்களூரு மற்றும் கர்நாடகாவை வலுப்படுத்த வேண்டும் என்று கூறினார். மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் உருவாக்கப்படும் பொருட்கள் ஜீரோ டிஃபெக்ட் ஜீரோ எஃபெக்ட் என்ற தரத்தில் குறைபாடு இல்லாத அளவிற்கு இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பொருட்களின் உற்பத்தி சுற்றுச்சூழலுக்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது என்றும், தற்சார்பு இந்தியா என்ற திட்டத்தை கர்நாடகாவின் திறமை வழிநடத்தும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். நமது அடுத்த இலக்கு தொழில்நுட்பத்தில் தற்சார்பு இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதே என்று கூறிய பிரதமர், இதன் மூலம் புதிய பொருட்களை தயாரிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். உலகின் மிகப்பெரிய சக்தியாக இந்தியா உருவெடுப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் உமாரியா என்ற இடத்தில் ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்படவிருக்கும் அதிநவீன ரயில் பெட்டி உற்பத்தி தொழிற்சாலைக்கு அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று அடிக்கல் நாட்டினார். மொத்தம் அறுபது ஹெக்டேர் பரப்பளவில் அமையவிருக்கும் இந்த தொழிற்சாலை மூலம் சுமார் ஐந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ராஜ்நாத் சிங், வந்தே பாரத், அமிர்த் பாரத் மற்றும் மெட்ரோ ரயில் பெட்டிகளை தயாரிப்பதில் இந்த தொழிற்சாலை முக்கிய பங்கு வகிக்கும் என்று தெரிவித்தார். இந்தியாவின் வேகமான பொருளாதார வளர்ச்சியை சிலரால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்றும், உலகின் மிகப்பெரிய சக்தியாக இந்தியா உருவெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்றும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் அப்போது குறிப்பிட்டார். உலகில் வேகமாக வளர்ச்சியடைந்து வரும் நாடாக இந்தியா விளங்குகிறது என்றும், இதற்கு இஸ்ரோ முக்கிய பங்காற்றி வருகிறது என்றும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறியுள்ளார். திருவனந்தபுரத்தில் இந்திய விண்வெளி மற்றும் தொழில்நுட்ப கழகத்தின் பதிமூன்றாவது பட்டமளிப்பு விழாவில் இஸ்ரோ தலைவரின் உரை ஒளிபரப்பப்பட்டது. அந்த காணொலியில் இந்தியாவின் தொழில்நுட்பத் துறையில் பல நல்ல திறமைசாலிகளை அறிமுகப்படுத்துவதில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப கழகம் முக்கிய பங்காற்றி வருவதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் வேகமான பொருளாதார வளர்ச்சிக்கு இஸ்ரோவும் முக்கிய காரணமாக விளங்குகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் கிஷ்ட்வார் நகரில் பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. தல் பகுதியில் தீவிரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு பதுங்கியிருந்த தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கியால் சுட்டதாக கூறப்படுகிறது. பாதுகாப்பு படையினர் திருப்பி சுட்டதால் தொடர்ந்து சண்டை நடந்தது. இருப்பினும் அது பற்றி விவரங்கள் இன்னும் வெளிவரவில்லை. எளியோரும் ஏற்றம் பெறும் வகையில் மாநில கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் மூத்த கல்வியாளர் மறைந்த முனைவர் வே வசந்தி தேவி நினைவேந்தல் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், வாழ்நாள் முழுவதும் எளிய மக்களின் உரிமைகளுக்காகவும் ஏழை குழந்தைகளின் கல்வி உரிமைக்காகவும் பாடுபட்ட அறவழி போராளி முனைவர் வசந்தி தேவி என்று குறிப்பிட்டார். கல்வியாளர்களின் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை செயல் வடிவமாக்கி மாணவர்களை உயர்த்துவதில் உறுதியான நிலைப்பாட்டோடு தமிழக அரசு செயல்பட்டு வருவதாகவும், எளியோரும் ஏற்றம் பெறும் வகையில் மாநில கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டு அண்மையில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
சென்னையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் துப்புரவு பணியாளர்களுடன் நடத்தப்பட்ட ஏழாம் கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியடைந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட ராயபுரம், திருவிக நகர் பகுதிகளை உள்ளடக்கிய ஐந்து, ஆறு ஆகிய இரண்டு மண்டலங்களிலும் குப்பைகளை அள்ளும் பணி மற்றும் பெண் தூய்மை பணியாளர்கள் மூலமாக சாலைகளை சுத்தம் செய்யும் பணி ஆகியவை தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஏற்கனவே மாநகராட்சியுடன் இணைந்து துப்புரவு பணியில் ஈடுபட்டு வந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட சுமார் இரண்டாயிரம் பேர் பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். அவர்கள் சென்னை மாநகராட்சி கட்டிடத்தின் முன்பு கடந்த ஒன்றாம் தேதி முதல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் பத்தாவது நாளை எட்டியுள்ளது. இந்நிலையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டக் குழுவினருடன் அரசு சார்பில் நடத்தப்பட்ட ஏழாம் கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியடைந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விண்வெளி ஆராய்ச்சிக்கு பிரதமர் narendramodi அளித்து வரும் ஊக்கத்தினால்தான் சந்திரயான் மூன்று திட்டம் மாபெரும் வெற்றி பெற்றது என்று மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் பேசியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், இஸ்ரோ தலைவர் நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பட்டமளிப்பு விழாவில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு மாணவ மாணவிகள் இளநிலை பட்டமும், ஐநூற்று அறுபத்து நான்கு பேர் முதுநிலை பட்டமும், இருநூற்று பதினோரு பேர் முனைவர் பட்டமும் பெற்றனர். அத்தோடு இஸ்ரோ தலைவர் நாராயணன், மத்திய புவி அறிவியல் துறை செயலாளர் ரவிச்சந்திரன் ஆகியோருக்கு கௌரவ டாக்டர் பட்டமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய மகாராஷ்டிரா ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், சந்திரயான் மூன்று திட்டத்திற்கு தேவையான நிதியை வழங்கி பிரதமர் narendramodi தொடர்ந்து ஆதரவளித்து வருவதாக தெரிவித்தார்.